வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் படிக்காசுநாதர். இறைவன் திருப்பெயர் ஸ்வர்ணபுரீஸ்வரர் படிக்காசுநாதர். இறைவியார் திருப்பெயர் அழகாம்பிகை. தலமரம் வில்வம். தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி அரசலாறு. வழிபட்டோர் புகழ்த்துணை நயனார் முருகன். தேவாரம் பாடல்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர். கும்பகோணத்தில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் திருநறையூர் போகும் வழியில் இத்தலம் இருக்கிறது. நாயன்மார்களில் ஒருவரான புகழ்த்துணையார் இத்தலத்தில் அவதரித்தவர். புகழ்த்துணை நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தியடைந்த தலம் இது. தற்போதும் இவரது தலைமுறையினரே இங்கு பூஜை செய்கின்றனர். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக பெருமாள் தான் சங்கு சக்கரம் வைத்தபடி அருள்பாலிப்பார். ஆனால் இத்தலத்தில் உள்ள முருகன் சங்கு சக்கரம் வைத்தபடி அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 129வது தேவாரத்தலம் ஆகும். மூலவர் சதுர ஆவுடையார் மீது உயர்ந்த பானத்துடன் மேற்கு நோக்கி லிங்க உருவில் எழுந்தருளியுள்ளார். நாள்தோறும் 3 கால வழிபாடுகள் நடைபெறுகின்றனர். புகழ்த்துணை நாயனார் அழகாபுத்தூர் என்று அழைக்கப்படும் அரிசிற்கரை புத்தூருக்கு செருவிலிபுத்தூர் என்றும் பழம்பெயர் உண்டு. இந்த செருவிலிபுத்தூரில் சிவவேதியர் குலத்தில் தோன்றியவர் புகழ்த்துணை நாயனார். இவர் சுவர்ணபுரீஸ்வரருக்கு சிவகாம முறைப்படி தினம்தோறும் பூஜைகள் செய்து வந்தார். வயதாகி தள்ளாமை அவரை ஆட்கொண்டு விட்ட போதிலும் தினமும் அரசலாற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதை நிறுத்தவில்லை. முதுமையின் துயரம் போதாதென்று ஊரில் கடும் பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் புகழ்த்துணை நாயனாரை வறுமையும் பற்றி கொண்டது. அப்படியும் அவர் தன் கடமையிலிருந்து தவறவில்லை.
பசியால் வாடி உயிரிழக்க நேர்ந்தாலும் ஆலயப் பணியை துறக்கும் எண்ணம் அவர் மனதில் எழவில்லை. ஒரு நாள் அரசலாற்றிலிருந்து சென்று குடத்தில் நீரை நிரப்பிக் கொண்டு வந்து இறைவன் சன்னதிக்கு வந்தார். பசி மயக்கத்தில் கால்கள் தள்ளாட கைகள் நடுங்க குடத்தை தூக்கி அபிஷேகம் செய்ய சென்றார். குடம் தவறி இறைவனின் திருமுடி மீது விழுந்தது. சிவலிங்கத்தின் மீது விழுந்த குடத்தால் சிவபெருமானின் தலையிலேயே அடிபட்டு விட்டதாக எண்ணி புகழ்த்துணை நாயனார் மூர்ச்சித்து விழுந்தார். மூர்ச்சித்து விழுந்த அவர் கனவில் இறைவன் தோன்றி பஞ்சம் தீரும் வரை தினமும் உனக்கு பொற்காசு தருகிறேன், அதனால் உன் துன்பங்கள் தீரும் என்று அருளி மறைந்தார். விழித்தெழுந்த புகழ்த்துணை நாயனார் சுவாமிக்கு அருகில் உள்ள பீடத்தில் பொற்காசு இருக்க கண்டார். அதே இடத்தில் தினமும் அவருக்கு ஒரு பொற்காசு கிடைத்தது. அதைக் கண்டு வறுமையை விரட்டி இறைவனுக்கு மேலும் சிறந்த தொண்டு செய்து இறுதியில் இறைவன் திருவடியில் ஐக்கியமானார். இதனால் இறைவனுக்கு படிக்காசு அளித்த நாதர் என்ற பெயரும் ஏற்பட்டது. ஒரு சமயம் பிரம்மா கைலாயத்திற்கு சென்றபோது அங்கிருந்த முருகனை அவர் கவனிக்காமல் சென்றார். பிரம்மாவை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்டார். பிரம்மா அவரிடம் தன்னை அறிமுகப்படுத்தியதோடு தானே உலகை படைத்தவன் என்றும் கர்வத்துடன் கூறினார். முருகன் அவரிடம் எந்த மந்திரத்தின் அடிப்படையில் படைக்கிறீர்கள் என கேட்டார். ஓம் என்னும் பிரணவ மந்திர அடிப்படையில் தான் என்றார் பிரம்மா. முருகன் அம்மந்திரத்திற்கு விளக்கம் கேட்டார். அவருக்கு தெரியவில்லை. எனவே அவரது தலையில் குட்டி பதவியை பறித்தார். இதையறிந்த சிவன் முருகனிடம் பிரம்மாவிடம் பதவியை கொடுக்கும்படி கூறினார். முருகன் கேட்கவில்லை. சிவன் பிரணவத்தின் விளக்கம் சொல்லும்படி முருகனிடம் கேட்கவே அவரும் விளக்கினார். பின்பு சிவன் அவரை சமாதானம் செய்யவே மீண்டும் பிரம்மாவிடம் பதவியை ஒப்படைத்தார். பிரணவத்தின் பொருள் தெரியாவிட்டாலும் வயதில் பெரியவரான பிரம்மாவை தண்டித்ததற்கு வருந்தினார் முருகன். எனவே தவறுக்கு மன்னிப்பு வேண்டி இத்தலத்தில் தவம் இருந்தார். சிவன் அவருக்கு காட்சி தந்து தவறை யார் வேண்டுமானாலும் சுட்டிக்காட்டலாம், தவறில்லை, ஆனால் தண்டிக்கத்தான் கூடாது என்று அறிவுரை சொல்லினார். இவரே இங்கு சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளினார்.
சங்கு சக்கர முருகன். ஒரு சமயம் அசுரர்களின் தொல்லை அதிகரிக்கவே அவர்களை அழிக்க முருகனை அனுப்ப எண்ணினார் சிவன். எனவே இங்கிருந்த முருகனை அசுரவதத்திற்கு கிளம்பும்படி கூறவே முருகனும் கிளம்பினார். அப்போது சிவனும் தேவர்களும் அவருக்கு பல ஆயுதங்களை கொடுத்தனர். திருமால் தனது சங்கு சக்கரத்தை கொடுத்தார். ஆயுதங்களுடன் சென்ற முருகன் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்குள்ள முருகன் கைகளில் கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம் மற்றும் திருமாலின் ஆயுதங்களான சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறார். சங்கு சக்கரமே இவரது பிரதான ஆயுதமாக இருக்கிறது. இந்திர மயில் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கும் இவரை கல்யாண சுந்தரர், சண்முக சுப்பிரமணியர் என்று அழைக்கிறார்கள். அருகில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்றனர். இவரது திருக்காட்சி ஓம் வடிவில் அமைக்கப்பட்டிருப்பது விசேஷம். அருகில் மகாலட்சுமி சன்னதி இருக்கிறது. திருமாலின் ஆயுதங்களுடன் முருகனையும் அருகில் மகாலட்சுமியையும் ஒரே சமயத்தில் தரிசிப்பது அபூர்வம். எதிரெதிரே சூரியன் சந்திரன். அரசலாற்றின் தென் திசையில் இக்கோயில் அமைந்திருக்கிறது. பொதுவாக நவகிரக மண்டபத்தில் சூரியனும் சந்திரனும் கிழக்கு திசை நோக்கியே இருப்பார். ஆனால் இக்கோவிலில் இருவருமே எதிரெதிரே பார்த்தபடி இருக்கின்றனர். எதிரே 9 குழிகளும் இருக்கிறது. இந்த குழியில் கிரகங்கள் வாயு வடிவில் இருப்பதாக ஐதீகம். இந்த அமைப்பு மிகவும் விசேஷமானது. முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள் நவகிரக சன்னதியில் சூரிய சந்திரனுக்கு பூஜை செய்தும் நவகிரக குழியில் தீபம் ஏற்றியும் வழிபடுகிறார்கள். படிக்காசுநாதர் சன்னதியில் 2 காசுகளை வைத்து வேண்டிக் கொண்டு ஒன்றை மட்டும் வீட்டிற்கு எடுத்துச் சென்று பூஜிக்கின்றனர். இதனால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. புகழ்த்துணை நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தியடைந்த தலம் இது. தற்போது இவரை தலைமுறையினரே இங்கு பூஜை செய்கின்றனர். இங்கு வேண்டிக் கொண்டால் தவறை தட்டி கேட்கும் மனப்பான்மையும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமும் உண்டாகும். திருமண புத்திர தோஷம் உள்ளவர்கள் முருகனுக்கு அமாவாசையன்று பால் பாயாச நைவேத்தியம் படைத்து பூஜை செய்து வழிபடுகிறார்கள். இதனால் தோஷம் நீங்குவதாக ஐதீகம்.
மாசிமகம், மகா சிவராத்திரி, கிருத்திகை, ஆவணி ஆயில்யம் நட்சத்திரத்தில் நாயனார் குருபூஜை. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரையில் இது 66வது தேவாரத் தலமாகும். இங்கு மூலவர் சன்னதியின் மேல் உள்ள கோபுரம் மூன்று நிலைகளைக் கொண்டது. இத்தல விநாயகர் சொர்ண விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். முன்மண்டபத்தில் புகழ்த்துணை நாயனார் தன் மனைவி லட்சுமியுடன் காட்சி தருகிறார். அருகில் சுந்தரர் மனைவி பரவை நாச்சியாருடன் காட்சி தருகிறார். சொர்ண விநாயகர் தனி சன்னதியில் இருக்கிறார். இவரை வணங்கிய பின்பே சிவனை வழிபட வேண்டும். இப்பிரகாரத்தில் இரண்டு பைரவர்கள் இருக்கின்றனர். முருகன் தந்தைக்கு குருவாக உபதேசம் செய்த சுவாமிமலை தலம் இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. திருவீழிமிழலை எனும் திருத்தலத்தில் நாளும் இசையோடு தமிழ் கேட்கும் இச்சையால் அத்திருத்தலத்துப் பலிபீடங்கள் இரண்டில் பொற்காசினை வைத்து திருஞானசம்பந்தரின் தமிழையும் திருநாவுக்கரசரின் தமிழையும் கேட்டு மகிழ்ந்தான் என்பார் ஆளுடைய நம்பிகளான சுந்தரமூர்த்தி சுவாமிகள். காசு கொடுத்து தமிழ் கேட்டது போன்றே கைலாசநாதனாகிய கங்காதரன் தன் தலையில் கங்காதேவி இருந்தபோதும் நாளும் ஒரு பொற்காசு கொடுத்து ஒரு குடம் காவேரி நீரைப் பெற்று அபிஷேகம் கொண்ட திருத்தலமே அரிசிற்கரைப்புத்தூர் எனும் சோழ நாட்டுத் திருத்தலமாகும். தெற்கு நோக்கிய சன்னதியில் இறைவி அழகிய நாயகி என்ற நாமம் தாங்கி அருள்கிறார். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய மூவரும் எழுந்தருளி தரிசித்து ஒவ்வொருவரும் ஒரு பதிகம் பாடியதால் மூவரின் தேவாரப் பாடல் பெற்ற தலமாகப் பெருமை பெறுகிறது. வள்ளல் பெருமான் தாம் பாடிய அருளிய விண்ணப்பக் கலி வெண்பாவில் காட்டும் பிரிசில் கரைப்பு உற்றோர் பாங்கு பெற ஓங்கும் அரிசிற்கரைப் புத்தூரானே. தவறை யார் வேண்டுமானாலும் சுட்டிக்காட்டலாம். ஆனால் தண்டிக்கும் அதிகாரத்தை எடுத்துக் கொள்ளக்கூடாது என்று அறிவுறுத்திய விசேஷமான தலம். பெரிய புராணத்தில் சேக்கிழார் குறிப்பிடும் செருவில்லிபுத்தூர் என்னும் இத்தலம் அரிசிற்கரைப்புத்தூர் மருவி அழகாபுத்தூர் என தற்போது வழங்கப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.